ரசிகனே என் ராட்சசனாய் அத்தியாயம் ஒன்று. பாப்பா, காலேஜுக்கு நேரமாச்சு, எழுந்துருமா என்று எழுப்பினார் சந்திரன் தன் அன்பு மகளை. இப்பொழுது கண் விழித்து பார்த்தால் அவள் கண்கள் சிவந்து போய் வீங்கி இருந்தது. அவளை எழுப்பிய அவளுடைய அப்பா அங்கு இல்லை. அதற்கு மாறாக அவள் எதிரில் இருந்த சுவற்றில் போட்டோவாக தொங்கிக் கொண்டிருந்தார். அந்த போட்டோவை பார்த்தவள் இப்பொழுதும் அழுதாள். தினம் தினம் காலையில் நிகழும் வழக்கமான நிகழ்வுதான் இது. சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணலப்பா. நீ எதுக்காக என்னை விட்டு போன? நீ இல்லாட்டி இந்த உலகத்துல உன் பாப்பாவுக்கு யாருமே இல்லைன்னு உனக்கு தெரியாதா? யாரோ செஞ்ச பாவத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? புரிஞ்சுக்காம நீ என்னை விட்டுட்டு போயிட்டியே என்று தன் தலையில் அடித்து அழுதாள். அப்போதுதான் விருக்கென்றது. அவள் வயிற்றில் எட்டி உதைத்தது குழந்தை. இப்பொழுது தன்னுடைய நிலை அறிந்து மெல்ல தன் பார்வையை வயிற்றில் செலுத்தினாள். ஆறு மாத வயிறு. அழுகைதான் வந்தது. சாரி பாப்பா, அம்மா அழுக மாட்டேன், தெரியாம அழுதுட்டேன். உன் தாத்தா பாரு, நம்மள அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு. அவர் மட்டும் இருந்தா இன்னைக்கு நமக்கு இவ்வளோ கஷ்டம் தேவையா? எதுக்காக நம்மளை விட்டுட்டு போனாரு? நீயும் நானும் பாவம் தானே, உன் தாத்தாவுக்கு தெரியாதா என்று குழந்தையோடு பேசியவள் இப்பொழுது தன் கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். பல் துலக்கி வாய் கொப்பளித்துவிட்டு முகம் கழுவியவள் வாசலுக்கு வந்து சிறிது தண்ணீரை இறைத்து கோலம் போட்டுவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். இப்பொழுது கடிகாரத்தை பார்க்க மணி ஏழு. அச்சச்சோ பாப்பா, நைட்டெல்லாம் உன் தாத்தாவை நினைச்சு அழுதுட்டு அம்மா தூங்கவே இல்லை. இப்ப பாரு எவ்வளோ நேரம் தூங்கிட்டேன், வேலைக்கு வேற நேரமாச்சு போ. இன்னைக்கு எப்படியெல்லாம் திட்டு வாங்க போறனோ என்று பதறி அடித்து குளித்து முடித்து ஒரு கருப்பு நிற புடவை அணிந்து கொண்டு கிளம்பி அவள் வேலை செய்யும் ஒரு கேட்டரிங் சென்டருக்கு சென்றாள். அங்கு பல பெண்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தனர். சின்ன ஒரு பயம்தான். மெல்ல உள்ளே சென்றாள். அவளை பார்த்த அந்த கேட்டரிங் சர்வீஸ் ஓனர் ராஜேஸ்வரி, என்ன ஆதிர செல்வி, அஞ்சு மணிக்கு வர வேண்டியவ ஏழு நாற்பத்தஞ்சுக்கு வந்திருக்க, வர வர உனக்கு பொறுப்பு இல்லாம போயிடுச்சு என்று சொல்ல ஆதிரை எந்த பதிலும் பேசவில்லை. என்ன பதில காணோம் என்று ராஜேஸ்வரி கர்ஜிக்க, ஒன்னும் இல்லம்மா, இனிமே இப்படி லேட்டா வரமாட்டேன் என்று ஆதிரை சொல்ல, சரி சமையல் வேலை முடிஞ்சது, டெலிவரி கொடுக்க வேண்டியதை வேற பாத்திரத்துல மாத்திட்டு எல்லாத்தையும் விளக்கி கழுவி வை என்று சொல்ல, சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு இப்பொழுது தன் வேலையை தொடங்கினாள் ஆதிரை. இங்கு அம்மா என்னால வலி தாங்க முடியல என்று ஒரு பெண் பிரசவ வார்டில் துடித்து கொண்டிருக்க டாக்டர்கள் பதட்டமாக உள்ளே போவதும் வெளியில் வருவதுமாக இருந்தனர். வலியில் துடிப்பது மந்திரியின் மகள். டாக்டர்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. டாக்டர் ப்ளீஸ், வேறு வழி இல்ல, சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் என்று ஒரு பெண் மருத்துவர் சொல்ல, ஹேய் சார் காலையில தான் ஒரு சிசேரியன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார், இப்போ எப்படி அவரை கூப்பிடுறது?
என்று சொல்ல, வேறு வழி இல்லை, இவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடிடுவாங்க, சார் வந்தா தான் காப்பாற்ற முடியும் என்று சொல்ல இப்பொழுது போன் பறந்தது. ஏசி அறையில் போர்வைக்குள் ஒளிந்திருந்தவன் செல்போன் ஒலிப்பதை கேட்டு துயில் கலைந்து தன் போனை அட்டன் பண்ணினான். அதில் வந்த செய்தியை கேட்டவன் நொடி பொழுதும் தாமதிக்காமல் தன் குளியல் அறைக்குள் நுழைந்து மீண்டும் ஒரு குளியலை போட்டுவிட்டு தன் உடைகளை மாற்றிக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு தயாராகி கீழே வந்தான். சோஃபாவில் அமர்ந்திருந்த அவன் அம்மா அப்பா உறவுகள் இப்பொழுது அவனை பார்த்தனர். என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டான்? இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு பார்க்க வேற போகணுமே, எப்படி எழுப்புறதுன்னு தெரியாம நாம வெயிட் பண்ணோம், இப்போ எங்க அவனே அவசரமா கிளம்பி போறான் என்று பார்த்த அவனின் அம்மா இப்பொழுது, ஜெயசிம்மா நீ எங்க கிளம்பிட்ட? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு பொண்ணு பார்க்க போகணும் என்று தயங்கிக் கொண்டே சொல்ல, மா அங்க ஒரு பொண்ணு பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கா. நான் இந்த உலகத்துக்கு வரப்போற ஒரு புது உயிரை வரவேற்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு உயிர் முக்கியமா இல்ல பொண்ணு பார்க்க போறது முக்கியமா என்று அவன் தொடுத்த கேள்வியில் அமைதியாகி போனார் சிவகாமி. அமைதியை உணர்ந்து கொண்டவன் இப்பொழுது வேகமாக சென்று தன் காரை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சீறி பாய்ந்தான். அந்த பெண் அலறும் சத்தமோ ஹாஸ்பிட்டலையே அதிர செய்து கொண்டிருந்தது. அவளுடைய மந்திரி அப்பா முதற்கொண்டு ஐஏஎஸ் கணவன் வரை அத்தனை பேரும் வெளியில் காத்திருந்தனர். டாக்டர்கள் நடுக்கத்தோடு இருக்க இப்பொழுது உள்ளே வந்த ஜெயசிம்மனை பார்த்த அத்தனை பேருக்கும் மனதில் ஒரு நிம்மதி ஏற்பட்டது. வேகமாக வந்தவன் டைம் வேஸ்ட் பண்ணவில்லை. நேராக பிரசவ அறைக்குள் நுழைந்தான். இப்பொழுது தன் வேலையில் மெய் மறந்து போனவன் அந்த புதிய உயிரை வரவேற்பதற்காக தன் மருத்துவத்தை ஆரம்பித்தான். மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் அந்த பெண்ணை புஷ் பண்ண என்பார்கள், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஜெயசிம்மனின் ஸ்டைலே வேற. அந்த குழந்தையோடு பேசினான். நீங்க பாப்பாவா இல்ல குட்டி பையனா? யாரானாலும் பரவாயில்ல, உங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால அடம் பிடிக்காம கொஞ்சம் சீக்கிரமா வருவீங்களாம். உங்களுக்காக இங்க அழகான உலகம் காத்துட்டு இருக்கு, welcome என்று அந்த குழந்தையை வரவேற்றான் ஜெயசிம்மன். அவன் பேச்சில் குழந்தை மயங்கியதோ என்னவோ, உடனடியாக அதுவும் வந்துவிட இப்பொழுது அவன் கையில் ஏந்தியிருந்தான் அந்த புதிய வரவை. தாயின் அருகே சென்று காட்டினான். பாருங்க உங்க பேபிய, உங்களுக்கு தேவதை பிறந்திருக்கா என்றான். அந்த பெண்ணின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ரொம்ப thanks அண்ணா என்றாள். லேசாக புன்னகையை பரிசளித்துவிட்டு இப்பொழுது அந்த குழந்தையை அங்கிருக்கும் லேடி டாக்டரிடம் கொடுத்துவிட்டு தன் கையுறையை கழட்டிவிட்டு தன் கைகளை சுத்தப்படுத்திவிட்டு வெளியில் வந்தான். இப்பொழுது மந்திரி முதற்கொண்டு அங்கு நிற்கும் அனைவரும் அவன் அருகில் வர, உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கா, சந்தோஷமா கொண்டாடுங்க என்றவன் அங்கிருந்து தன் அறைக்கு சென்றான்.
ஆதிரை மூன்றாம் ஆண்டு கல்லூரி மாணவி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். செய்யாத தவறுக்காக தன் தந்தையை பறிகொடுத்துவிட்டு யாரும் கேட்பாரற்று தனிமையில் தன் குழந்தையோடு வாழ்க்கையில் போராடி கொண்டிருப்பவள். ஜெயசிம்மன் மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம் என்று இரண்டு மருத்துவ மேற்படிப்பையும் முடித்தவன். பல தொழில்களுக்கு அதிபராக இருந்தாலும் மருத்துவத்துறையில் அவனுடைய பங்களிப்பு ஈடு இணை இல்லாதது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் உயிராக நேசிக்கும் மருத்துவத்திற்கு தான் முதல் இடம். ஜே எஸ் ஹாஸ்பிட்டல் என்று சொன்னால் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர்களுக்கு உடலில் இருக்கும் முக்கிய பாகங்களுக்கு தேவையான அனைத்து துறையை சேர்ந்த சிறப்பு மருத்துவர்களும் அவனிடம் பணிபுரிகின்றனர். டாக்டர் கோட் அணிந்து உள்ளே வந்தால் அவனைப் போல ஒரு மென்மையானவன் யாரும் இருக்க முடியாது. உயிர்களை நேசிக்கும் கடவுள் போன்று அத்தனை பேருக்கும் அவன். தனக்கு எதிராக யாராவது செயல்பட்டாலும் இல்லை, தனக்கு துரோகம் என்று இழைத்தாலோ, தான் நினைத்தது கிடைக்காவிட்டாலும் உக்கிரமாக மாறிவிடும் ராட்சசன்தான் இந்த ஜெயசிம்மன். அவன் பெயரில் இருக்கும் ஜெயத்திற்கு ஏற்ப வெற்றிகளை அள்ளி குவிப்பவன், அனைவரின் மனதிலும் இடம் பிடிப்பவன். இரண்டாவதாக அவன் பெயரில் வரும் சிம்மம் போல் வீரமானவன், ஆக்ரோஷமானவன். அந்த இரண்டு வேறுபட்ட குணங்களும் ஒரே மனிதனுக்குள். பூவை விட மென்மையான ஆதிரை செல்வி வாழ்க்கையில் எப்படி வந்தான் ஜெயசிம்மன்? கதையின் போக்கில் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எழுத்தாளர் கவிமகிழினி. ரசிகனே என் ராட்சசனாய் கதையோட டீசரை தான் நீங்க இப்ப கேட்டீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாவல் தான் இது. வழக்கம் போல உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க, அன்போட கொடுங்க. உங்களுடைய விமர்சனங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமளிக்குது. அழகிய ராட்சசன் டூ பாயிண்ட் ஓக்கு நீங்க கொடுக்குற விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. என்னால தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல, வேலை காரணமாக. யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த கதைக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். நம்ம சகோதரி காயத்ரி முத்துக்குமார் அவர்களுடைய குரலில்தான் ரசிகனே என் ராட்சசனாய் முழு நாவல் உங்களுக்காக வரவிருக்கிறது விரைவில். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் இந்த கதை போட்டதுமே உங்களால முழு நாவலை கேட்க முடியும். ஜெயசிம்மன் ஆதிரை செல்வியின் காதல் போராட்டத்தை பார்க்கலாம். அழகான ஒரு காதல் ஸ்டோரின்னு சொல்லலாம், ஆன்டி ஹீரோன்னு சொல்லலாம், அன்பான அழகான சூப்பர் ஹீரோன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு ஹீரோவை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க யாரும். Thank you so much.